இந்த பதிவில் பாருங்க, இந்த பதிவில் இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC குரூப் ஃபோர் தேர்வில் கேட்ட கேள்வி. இது வந்து அசல் வினாத்தாள் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC குரூப் ஃபோர் அசல் வினாத்தாள். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்க, நூற்றி இருபத்தி மூணாவது கேள்வி போட போகிறோம் பாருங்க. இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு செவ்வகத்தின் நீளம் த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ அலகுகள் மற்றும் அதன் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ எனில் அதன் பரப்பளவை காண்க. எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அலகுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன் ஏ வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு, ஆப்ஷன் பி வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, ஆப்ஷன் சி வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு, ஆப்ஷன் டி வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு சதுர அலகுகள். எல்லா ஆப்ஷன்லையும் சதுர அலகுகள்னு போட்டுங்க போட்டிருக்காங்க. எல்லா ஆப்ஷன்லுமே நான் போர்டில் எழுதல, எல்லா ஆப்ஷன்லுமே சதுர அலகுகள் சதுர அலகுகள்னு போட்டிருக்காங்க. இப்ப இந்த கணக்கு எப்படி போடுவோம் பாருங்க. திரும்ப ஒரு கணக்கு படிக்கிறோம் பாருங்க. ஒரு செவ்வகத்தின் நீளம் த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ அலகுகள் மற்றும் அதன் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ அலகுகள் எனில் அதன் பரப்பளவை காண்க. எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அலகுகள். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு செவ்வகத்தின் நீளம் இல்லையா, எடுத்து எழுதுங்க. நீளம் நீளம் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க, த்ரீ எக்ஸ் பிளஸ் டூ. அடுத்தது அகலம், அகலம் equal to three x minus two. எடுத்து எழுதிக்கணும், புரியலனா எடுத்து எழுதிக்கணும். இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அலகுகள். இதை எடுத்துக்கணும், அவங்களே கொடுத்துட்டாங்க, கேள்வியே கொடுத்துட்டாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அலகுகள்னா இங்க பாருங்க, இந்த நீளத்துல எக்ஸ் இருக்கிறதுல இருபது போடுங்க, மூணு இன்ட்டு இருபது, எக்ஸ் போல் இருபது போடுறோம். எக்ஸ் போல் இருபது போட்டா இந்த பிளஸ் டூ அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்தது இங்க பாருங்க, மூணு இன்ட்டு எக்ஸ் போல் இதுல இருபது போடணும், இருபது இங்க மைனஸ் மைனஸ் டூ, அவ்வளவுதான். இப்ப இதை மூணு இருபது பெருக்குங்க, ஈக்குவல் டு மூ இருபது அறுபது பிளஸ் ரெண்டு. இங்க என்ன ஆகுது, மூ இருபது அறுபது மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு அறுபது பிளஸ் ரெண்டு என்ன, அறுபத்தி ரெண்டு. அறுபது மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி எட்டு. கிடைச்சி போச்சுங்களா நம்மளுக்கு? ஸோ அவங்க கொடுத்துக்கிறத வேல்யூ அப்ளை பண்ணோம்னா நீளம் ஈக்குவல் டு அறுபத்தி ரெண்டு, அகலம் ஈக்குவல் டு ஐம்பத்தி எட்டு கண்டுபிடிச்சிட்டோம். புரியுதுங்களா? இப்போ என்ன கேட்குறாங்க, செவ்வகம், செவ்வகத்தின் பரப்பளவை காண்க. இப்ப வாங்க, செவ்வகம்னா இப்படி இருக்கும், இதுதான் செவ்வகம்.
இரண்டு நீளம் இரண்டு அகலம். இது வந்து லென்த்து, இது வந்து பிரெத்து. அதாவது இது வந்து நீளம் நீளம், இது வந்து அகலம். புரியுதுங்களா? ரெண்டு நீளம் ரெண்டு அகலம். சரி, செவ்வகத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் என்ன? செவ்வகத்தின் பரப்புக்கான சூத்திரம், செவ்வகத்தின் செவ்வகத்தின் பரப்பளவு பரப்பளவுக்கான சூத்திரம் சூத்திரம் ஈக்குவல் டு ஒரு நீளத்தையும் ஒரு அகலத்தையும் பிரிக்கணும். நீளம் நீளம் இன்ட்டு அகலம், நீளம் இன்ட்டு அகலம். அப்ப நீளம்னா எல், அகலம்னா பி. இப்ப இதுல நீளம்னா பாருங்க, நீளம் வந்து அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இங்க என்னது அகலம் வந்து ஐம்பத்தி எட்டு, அவ்வளவுதாங்க. இப்ப இந்த அறுபத்தி ரெண்டையும் ஐம்பத்தி எட்டையும் பெருக்கணும்னா உங்களுக்கு விடை கிடைச்சிரும். பெருக்குவோம் பாருங்க, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐம்பத்தி எட்டு இப்படி போட்டீங்கன்னா இங்க பாருங்க, ரெண்டு எட்டு ஈரெட்டு பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ஒன்று நாற்பத்தெட்டு அப்படி போட்டுங்க, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு. இங்கே பாருங்க, இரஞ்சு பத்துக்கு சைபர், மீதி ஒன்று, ஆறஞ்சு முப்பது, முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று இப்படி போட்டுங்க. இப்போ கூட்டுங்க, ஆறு ஆறு, அடுத்தது எட்டு, நாலு ஒன்று அஞ்சு, இங்கே மூணு, மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தெட்டு. இங்கே ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க பார்க்குமா, மாற்றி போட்டுனா பார்ப்போம். இருபத்தி மூணாவது கேள்வி மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறுங்க, மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு, மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இது போட்டோம்னா என்ன வருது? இது வந்து அறுபத்தி ரெண்டு இன்ட்டு ஐம்பத்தி எட்டு. கிட்ட பாருங்க, ஈரெட்டு பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ஒன்று நாற்பது ஒன்று ஒட்டம் பார்த்தீங்களா? அதான் பெருக்கும்போது ஜாகிரதையாக பெருக்கணும், கரெக்டாக போடணுங்க. பாருங்க, ஈரெட்டு பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ஒன்று நாற்பத்தி ஒம்பது. நான் ஒன்றும் சேர்க்காம விட்டேன், அது மாதிரி கேர்ஃபுல்லாக போடணும். இப்போ போட்டிங்கன்னா இங்கே பாருங்க, ஆறு, இதை கூட்டினா ஒன்பது, இங்கே நாலு ஒன்று அஞ்சு, இங்கே மூணு, மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறுங்க. ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ தான் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு சதுர அலகுகள். இதுதான் வந்து விடை. ஆப்ஷன் ஏ மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு சதுர அலகுகள். இதுதான் கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. இதை பாருங்க, இது ஒரு ஈஸியான கணக்கு தான், ஆனால் புரியணும். கணக்கு வந்து புரிஞ்சு போடணும். இது மாதிரி எக்ஸ் வேல்யூ அப்ளை பண்ணி அதில் நம்ம வந்து எக்ஸ் வேல்யூ கொடுத்தோம்னா நம்மளுக்கு நீளம் அகலம் செவ்வகத்தின் பரப்பளவுன்னு போட்டோம்னா இந்த ஆப்ஷன் ஏ வந்து இது ஆன்சர். இதை பாருங்க. இது போல் அடுத்தடுத்த பதிவில் முக்கியமான கணக்குகள் போடுவோம். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.